जय कमलाशिनि सद्गतिदायिनि ज्ञानविकासिनि ज्ञानमये अनुदिनमर्चित कुङ्कुमधूषर भूषितवासितवाद्यनुते कनकधरास्तुति वैभववन्दित शङ्करदेशिकमान्यपदे जय जय हे मधुसूदन कामिनि विजयलक्ष्मि परिपालय माम्।
ஸ்ரீ மகாலட்சுமியின் 8 வெளிப்பாடுகளில் ஒருவரான தேவி விஜயலட்சுமி பொருள் சார்ந்த மற்றும் ஆன்மீக முயற்சிகளில் வெற்றி மற்றும் அதிர்ஷ்டம் பெற வணங்கப்படுகிறார். அவர் 8 கரங்களுடன் சித்தரிக்கப்படுவது ஒரே நேரத்தில் பல பணிகளையும் சவால்களையும் கையாளும் திறனை குறிக்கிறது. அவரது சிவப்பு ஆடையானது உயிர்ச்சக்தி, வலிமை மற்றும் மங்களகரமான தன்மை ஆகியவற்றை குறிக்கிறது. அதே நேரத்தில் அவரது தாமரை இருக்கை தூய்மை, ஆன்மீகம் மற்றும் தாமரை தண்ணீருடன் ஒட்டாமல் இருப்பது போல பொருள் சார்ந்த விஷயங்களில் பற்றின்மை ஆகியவற்றையும் குறிக்கிறது. அவர் ஒரு கையில் ஏந்திய சங்கு தூய்மையையும் வெற்றியின் ஒலியையும் குறிக்கிறது. வேறொரு கையில் ஏந்திய சக்கரம் பக்தர்களை பாதுகாக்கவும் தீமைகளை அழிக்கவும் தனது சக்தியை அறிவிக்கிறது. ஒரு கையில் வைத்திருக்கும் தாமரை மலர் அழகு, ஆன்மீக தூய்மை மற்றும் வளர்ச்சியை காண்பிக்கிறது. அவர் ஏந்தியிருக்கும் வாள் மற்றும் கேடயம் எதிரிகளுக்கு எதிராக பாதுகாக்கவும் தடைகளை வெல்லவும் திறனை குறிக்கின்றன. மற்றொரு கையில் உள்ள பாசக்கயிறு எதிர்மறை தாக்கங்களை கட்டுப்படுத்தி வெல்லும் அவரது திறனை குறிக்கிறது. அவர் தனது அபய முத்திரையின் மூலம் பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் தெய்வீக உறுதியையும் தெரிவிக்கிறார். மேலும் மற்றொரு கையின் வரத முத்திரை என்பது ஆசீர்வாதங்களையும் வரங்களையும் வழங்கும் ஒரு சைகையாகும். இது அவருடைய கருணை மற்றும் தாராள மனப்பான்மையை காட்டுகின்றது. இப்பொழுது இந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை கேட்பதன் மூலம் அவருடைய அருளை பெறுவோம். இந்த ஸ்லோகத்தின் கருத்து, தாமரையில் அமர்பவளும் நற்கதி அதாவது மோட்சம் அளிப்பவளும் ஞானத்தை வளர்ப்பவளும் சங்கீதமயமானவளும் அனுதினமும் குங்குமத்தால் அர்ச்சிக்கப்படுபவளும் வாத்தியங்கள் வாசித்து ஆராதிக்கப்படுபவளும் கனகதாரா ஸ்தோத்திரத்தில் புகழப்பட்டபடி மிக்க மகிமை மிக்கவளும் ஆதிசங்கராச்சாரியார் வணங்கிய பாதங்களை உடையவளும் ஆகிய அரக்கன் மதுவை அழித்த மதுசூதனனுக்கு பிரியமானவளே விஜயலட்சுமியே, எப்பொழுதும் என்னை காப்பாற்றுவாயாக. சிறப்புச் சொற்கள்: தூசர தூள் அல்லது பொடியினால் பூசப்பட்ட, பூஷித அலங்கரிக்கப்பட்ட, வைபவம் மகிமை அல்லது பெருமை.